வணக்கம். கணேசன், ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்திலிருந்து இன்றைய பதிவு. ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் கடந்த 25 வருடங்களாக நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெண் வீட்டுகள்லேயும் மணமகன் வீட்லேயும் நாங்கள் வந்து எந்த மாதிரி பேசுகிறோம் அப்படிங்கிறத ஒரு யதார்த்தமாக நேற்று ஒரு பெண்ணிடம் பேசியிருந்தோம். அந்த பெண்ணுடைய பெயரை நான் குறிப்பிடவில்லை. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணும் எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னு நீங்களே இதை பாருங்கள். அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து 39 வயது, நாங்கள் கொடுத்துருக்க மாப்பிள்ளை வந்து 41 வயது. 2 வயசு வித்தியாசத்தில் ஒரு மாப்பிள்ளைய ஒரு மாத காலமாக நாங்கள் வந்து பேசுகிறோம். ஒரு மாத காலமாக இன்னைக்கு சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக அந்த மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லியாக லீனாக இருக்கார். எனக்கு தெரிஞ்ச பையன், நல்ல பையன், அமைதியான பையன். அவர் பிஇ முடிச்சிருக்கிறார். ஸோ எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இப்போ இந்த பொண்ணுடைய அப்பா அம்மா 2 பேருமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை பார்த்து அம்மாவுக்கு மட்டும் பென்ஷன், அப்பாவுக்கு பென்ஷன் கிடையாது. ஒரு சகோதரர், அந்த சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கிறார். IT company மாதிரி வச்சு 4 பேர் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சொந்த வீடு கூட ஒரு இல்லாத பெண்ணு, சொந்த வீடு கிடையாது. போய் ஒரு பிளாட்டு இருக்குது. என்ன அந்த பெண்ணிடம் நம்ம இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நாங்கள் பேசுகிறோம். அப்போ ஒவ்வொரு பெண் வீட்லேயும் நாங்கள் பேசும் பொழுது இந்த மாதிரி தான் தகவல் வருது. எதை கொடுத்தாலுமே, எந்த மாப்பிள்ளையை கொடுத்தாலும் வேற மாப்பிள்ளை கொடுங்க, வேற மாப்பிள்ளை கொடுங்க, இப்படி தான் கேட்குறாங்க. ஒன்று ஜாதக பொருத்தத்தில் அது ஏகப்பட்டது, அதில் கழிஞ்சிடுது. முதல்ல ஜோசியர் நிறையா இது பண்ணி விட்டுருந்தாரு. அப்புறம் சொந்த பந்தங்கள் பாதி பேர் இது சரியில்லைன்னு சொல்லிடுறாங்க. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக ஒரு மாப்பிள்ளையை பற்றி நம்ம பேசும் பொழுது முதல்ல மாப்பிள்ளையை பாருங்க, நேரில் பார்த்து பேசுங்க. பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மனப்பொருத்தம் இருக்கான்னு பாருங்க. பிடித்தம் இருந்தால் 2 பேரும் ஒன்று போல போய் ஜாதகத்தை பாருங்க, சரிங்களா? சிறு வயதில் தவறு செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா எப்பவுமோ அவர் தெரியாமல் அறியாமல் செய்த தவறுக்காக அந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஜாதி மதம் பார்க்கறது கிடையாது. ஏதோ எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா போதும். இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, பெண்களே இல்லை, பெண்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க, பெண்கள் இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பதிஞ்ச அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-25 பேர் கல்யாணங்கள் நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 50 பதிவுலேருந்து ஒரு 100 பதிவு வரைக்கும் ஆன்லைன்லேயும் நேரடியாகவும் தெரிஞ்சவர்கள் மூலியமாகவும் ஒரு நாளைக்கு சுமார் ஒரு 100 பெண்களாவது பதிகிறாங்க. இங்கே இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 பேர் வேலை பார்க்குறாங்க. இன்னும் நாங்கள் வந்து பெரிய லெவலில் பண்ணணும், ஒரு 50 பேர் வேலைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிதானா? அதனால ஒரு கஷ்டங்கள் எனக்கு என்ன, எங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னா, பெண் வீட்டுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அதாவது இப்போ முதல்ல ஜாதகம் அனுப்ப சொல்கிறாங்க, போட்டோ அனுப்ப சொல்கிறாங்க. ஆனால் பெண் வீட்டை நிறைய பேர் என்ன, போட்டோவே நான் அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் ஜாதக கட்டமே கொடுக்கறது கிடையாது. நீங்கள் எனக்கு போட்டோ ஜாதகம் இருந்தால் அனுப்புங்க, இது ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதனால நிறைய பிரச்சனைகளையும் தாண்டி தான் நாங்கள் இந்த திருமண சேவையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி பெண் வீட்டுக்காரங்க பதிஞ்சிங்களா நேரில் வாங்க, காலையில் 10 மணிக்கு வாங்க, உட்காந்துங்க. உங்கள் முன்னாடியே அத்தனை பெண் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி பேசுகிறோம். பேசி நேருக்கு நேர் நாங்கள் பேசி முடித்து தருகிறோம். சரிங்களா? இதில் உள்ள கஷ்டங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக எங்களுடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜிஓ காலனியில் இருக்குது. விசிட்டிங் கார்டு அதில் அனுப்புகிறோம். நீங்கள் ஃபோட்டோ ஜாதகம் வாட்ஸ்அப்லேயே அனுப்புங்க. சரிண்ணா? வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு முறை நேரில் வாங்க, இல்லை நேர்லேயே வரலாம். ஆஃபீஸ் லீவே கிடையாது. நீங்கள் எப்போ வந்தனாலும் நீங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆஃபீஸில் வந்து எப்பொழுதும் ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. உங்களுடைய இது 25 வருஷத்தில் வந்து உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இனி உங்களுக்கு வருங்காலத்தில் சர்வீஸ் வந்து குறைகள் இருந்தாலும் மன்னித்துக் கொள்ளவும். இனி எந்த சர்வீஸில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் பார்த்து நல்ல முறையாக தருகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு கமாண்ட் எதுவும் பண்ணா கூட நீங்கள் அதிலே பண்ணிக்கோங்க. என்ன சொல், நீங்கள் உங்களுடைய நிறை குறைகளை வந்து எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே நீங்கள் கூட சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஹலோ.
ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன். நீங்க வேற யாராவது இருந்தாங்கன்னா கூட ஃபோட்டோ அனுப்புங்க. அதை பார்த்துட்டு வேணா நான் பயோடேட்டா அனுப்புறேன் உங்களுக்கு.
சரி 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 சரி. இப்போ உங்களுக்கு அனுப்புறது எந்த மாதிரி இப்போ மாப்பிள்ளை எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் இங்கே மதுரையில் இருக்கிற மாதிரி தான் பார்த்தது.
சரி.
ஏன்னா எனக்கு எல்லாமே வந்தது எல்லாம் பெங்களூர், சென்னை அந்த மாதிரி தான் வந்தாங்க. எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாங்க, ரயில்வேலாம் இருந்தாங்க. நான் அதை கொஞ்சம் வேணான்னு சொல்லிட்டேன்.
எதனால?
இல்லை, அவங்க நான் பார்த்த வயசு தெரியாது. ஏன்னா டேரெக்டாக நீங்கள் இன்னும் என்னை பார்க்கல. எல்லாருமே அப்படிதான் வயசு கம்மியானவங்கள தான் எல்லாருமே கேட்டிருந்தாங்க. அவங்க கவர்மெண்ட்ல இருந்து ரயில்வேல இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தது வந்து பார்த்தா அவங்களுக்கு ஏஜ் அதிகம். அதனால எங்க வீட்டுல தெரிஞ்சவங்க எங்க அத்தை மாமா எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீ இப்படி இருக்க, அவங்க ஆள் பெரியவங்க மாதிரி இருக்காங்க அப்படின்ற உனக்கு தகுந்த மாதிரி கரெக்டா பார்த்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை நாங்க வேணான்னு சொல்லிட்டோம். அதனால நம்மளுக்கு ஏத்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா எங்க அம்மா அப்பா இங்க இருக்கவங்க எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. தம்பி மட்டும் இருக்கான். தம்பி ஐடில இருக்கான் சென்னையில.
நாங்க மட்டும் தான், வேற யாரும் இல்ல.
அதாவது ஒரு தம்பியும் நீங்களும் தான்.
ஆமா, நான் தான் மூத்த பொண்ணு.
சரி, ரைட், ஓகே. இப்போ அப்பா அம்மா வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம்.
பிகாம் முடிச்சுட்டு இப்போ வேலை எதுவும் பார்க்குறீங்களா?
இல்ல இல்ல, வீட்டில தான் இருக்கேன். அது டேட்டா என்ட்ரில இருக்கு. வீட்ல இருந்து பாக்குற மாதிரி.
டேட்டா என்ட்ரியில் இருக்கீங்க.
ஆ.
Okay okay okay. இப்போ உங்களுக்கு வந்து வயசு வந்து 39 சொன்னீங்களோ?
ஆமா.
39 வயசு ஆகுது இல்லையா?
ஆமா ஆமா.
சரி சரி. அதாவது இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகாத காரணம் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல இல்ல, மேரேஜ் நான் தான் பண்ணிக்கல. அக்கா கூட பெரியம்மா பொண்ணு அவங்க இறந்துட்டாங்க.
ம்.
நாங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலியா தான் இருந்தோம். அது அக்கா இருந்தோன்னே மாமா வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
அதனால அக்கா பசங்க ஒரு பொண்ணு ஒரு பையன். அதனால நாங்க வச்சு இது பண்ணி வளர்த்துக்கிட்டோம் நாங்க. இப்ப எங்க அக்கா பையன் எங்க கூட தான் இருக்கான்.
ம்.
அவன் காலேஜ் இப்ப படிச்சுட்டு இருக்கான்.
ம்.
அதனால அப்படியே இருந்துட்டேன். மேரேஜ் எல்லாம் எதுக்கு கிடையாது. எனக்கு மேரேஜ் பண்ணணுன்றது இல்லை. இப்போ சரி, எனக்கு அடுத்து தம்பி இருக்கான். மேரேஜ் அவனுக்கும் பண்ணணும். ஏன்னா அவனுக்கு இப்ப 25 வயசு தான் ஆகுது.
ம்.
எனக்கு அடுத்து நான் மேரேஜ் பண்ணேன்னா 2 வருஷம் கழிச்சு அவனுக்கு நாங்க மேரேஜுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அவனுக்கு.
ம். ம்.
அதனாலதான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
நான் மேரேஜ் எல்லாம் எதுவும் பண்ணிக்கல, தான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் எனக்கு.
ம்.
சரி, வீடு சூழ்நிலை அது அம்மாவுக்கு அடுத்து எல்லாரும் சொல்லிட்டாங்க. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மேரேஜ் ஆகி அங்கங்க செட்டில் ஆயிட்டாங்க.
ம்.
அப்ப அவங்க சைடும் பார்த்தாங்க. பார்த்துட்டு நீ சரின்னு சொன்னேன்னா மேரேஜ் இதை பண்ணிட்டு இந்த வருஷத்துல நீ இது பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சதுனாலதான் நான் இப்ப பாத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
அததான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இப்ப என்னன்னு பாருங்க. இது வேற ஏதாவது ப்ரொஃபைல்ஸ் எதுவும் இருந்ததுன்னா நீங்க எனக்கு அனுப்புங்க.
ம். ம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வயசு வந்து 39.
ஆ. ஆமா.
இப்போ இந்த சந்திரகுமார் நான் சொன்ன மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா அருமையான குணம், வயசு வந்து பார்த்தீங்கன்னா 41.
ம். ம்.
2 வயசு வித்தியாசம். அவரு கல்யாணம் முடிக்காத காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவங்க அக்கா ரெண்டு அக்காளுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்காக அவர் இருந்து வெயிட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அப்பா கூட ஆள் இல்லை, அதனால அப்பா இப்போதான் இறந்துருக்கிறாரு. 2 அக்காவுக்கும் கல்யாணம் ஆகிட்டு இப்போ இவர் மட்டும்தான் இருக்கிறாரு. சொந்த வீடு, வசதி வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்காரு. நேரில் பார்த்தா உங்களுக்கு வயசானவர் மாதிரி தெரியாது.
ம்.
சரிதானா? நம்பர் 1. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எந்த எதிர்பார்ப்பும் எதுவுமே கிடையாது.
ஆ.
உங்களுக்கு வந்து 2 வயசு தான் முன்ன பின்ன. நீங்கள் 39 வயசு ஆயிடுது உங்களுக்கு, அவருக்கு 41 வயசு ஆயிடுச்சு. 2 வயசு தான் வித்தியாசம்.
ம் ம்.
நீங்கள் முதல்ல நேரில் பார்க்காமலே வேற வேறன்னு சொல்கிறதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமா.
ஏன்னு கேட்டிங்கன்னா 39.
இல்ல, வேணாம் வேணான்னு சொல்லல.
இன்னொரு விஷயம், முதல் மனம் உள்ளவங்க வந்து ரொம்ப பேர் இவ்வளோ வெயிட்டில் இதில் இருக்க மாட்டாங்க.
ம்.
மறுமணம் தான் அதிகமாக இருப்பாங்க.
ஆமா.
மறுமணம் உங்களுக்கு ஓகேவா?
இல்லைங்க, நான் மேரேஜ் ஆகாத பொண்ணு. அது வீட்டுல நான் அவங்க பாக்குறது எல்லாமே வந்து எங்க சொந்தத்திலேயே நாங்க எங்க ஏரியா பக்கத்துலயே இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப கேட்டுட்டு இருந்ததுனால நாங்க வந்து இல்ல எனக்கு பிடிக்காதனால அதை நான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ம்.
எங்க வீட்டுல எங்க அம்மா வந்து கேட்டுட்டு தான் இருந்தாங்க. சரி சரின்னு சொல்ல வேண்டியதானே. பக்கத்து எங்க எங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஒரு அரை மணி நேரம் தான் டிராவல் வரும். பக்கத்து ஏரியா.
ம்.
அந்த மாதிரிதான் பாத்துட்டு இருந்தோம். அதுக்கு அவங்க எங்க ரிலேஷன், எங்க சொந்தத்துல உள்ளவங்க தான் அவங்களும். மேட்ரிமோனில இருந்து எடுத்து பேசவும் தான் எங்களுக்கே தெரிஞ்சது அவங்க எங்களுக்கு சொந்தக்காரவங்கன்னு. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. அதனால சரி இல்ல எனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன் நான் அவங்களுக்கு. அதனால அதை அப்படியே விட்டாச்சு. ஃபர்ஸ்ட் மேரிட் தான். இப்போ நான் மேரேஜ் பண்றதுக்காக தான் இப்போ என்னோட சூழ்நிலை அப்படி இருக்கு. ஸோ அதனாலதான் நாங்க வந்து இப்போ பாத்துட்டு இருக்கோம்.
அதான் நான் மேடம் நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு இப்போ 39 வயசு ஆயிடுதுன்னா 40 வயசுக்கு மேலதான் நம்ம பார்க்க முடியும்.
ஆமா, இல்ல எனக்கு முன்னாடி கம்மியான ஏஜ்ல அப்புறம் எப்படி கேக்குறாங்க அவங்க? அது தெரியல அவங்க எந்த மாதிரி கேட்டாங்கன்னு. 35ல கூட கேட்டாங்க எனக்கு. அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா வயசு பெரிய பொண்ணு, ஏன்னா எங்க வீட்டு பக்கத்துலயே இருக்காங்க ஒரு புரோக்கர், அவங்க லேடி புரோக்கர். அவங்க சொன்னாங்க, வயசு இப்படி சின்ன பிள்ளையா இருந்தா இருக்கிற உனக்கு தகுந்த மாதிரி பாரு, பெரியவங்க மாதிரி பார்த்தேன்னா நீ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரியே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. அவங்க புரோக்கர் தான்.
இப்ப வந்து உங்களுக்கு 39 வயசு ஆயிடுது, இருந்தாலும் நீங்க வந்து வயசு கம்மியா தான் வேணும்ன்றீங்களா?
இல்ல அப்படி சொல்லல, அந்த ஏஜ்ல அப்படி வந்தாங்கன்னு சொல்றேன்.
சரி,
அதனால இப்ப எனக்கு சேம் ஏஜா இருந்தா கூட பரவாயில்ல.
ஓ, ஒரே வயசா இருந்தாலும் பரவாயில்ல, பாக்குறதுக்கு அவர் கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி இருக்கணும்ன்றீங்க.
இல்ல எனக்கு ஏத்த மாதிரி இருந்தா போதும். நான் ரொம்ப
மேடம் இப்போ இவர் வந்து ஒல்லியா தான் இருக்காரு பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
உங்களோட அதாவது சத்தே இல்லாம ரொம்ப ஒல்லியா இருக்காரு. நேர்ல பார்த்தாலே இப்படித்தான் இருப்பாரு.
இல்ல அது சொல்லிட்டாங்க.
சரிங்களா மேடம்? இப்போ நம்ம ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்துல இருந்து பாத்தீங்கன்னா 25 வருஷமா நாங்க வந்து உண்மையை மட்டும் தான் நாங்க பேசுவோம். புரோக்கர் கமிஷனுக்காக நாங்க எதுவும் பேசுறது கிடையாது. சரிங்களா?
சரி, நீங்க அதுன்னா கமிஷன் எவ்வளவு வாங்குவீங்க?
நாங்க கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா யார்ட்டையுமே இப்போ கேட்கறது கிடையாது. நீங்களா பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி சரி சரி.
பதிவு கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா 2000, 5000, 10,000 முதலே கட்டிடுவாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா பதிவுகள் வந்து வாங்குறோமே தவிர முடிக்கும் போது எல்லாருமே அவங்களே ஒரு 25 ரூபா 50 ரூபா அப்படின்னு. இப்போ இவருக்கெல்லாம் இப்போ நான் சொல்ற இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, சார் நல்ல முறையில் முடிச்சு கொடுங்க, நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நாம வந்து உண்மையை பேசி எல்லாத்துக்குமே நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். அதனால முதலே நாங்கள் கமிஷன் பற்றி பேச கிடையாது. நாளைக்கு முடிஞ்சாலும் உங்கள்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ கொடுங்க டிமாண்ட்லாம் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நீங்களே இவ்வளோ தாரேன் அப்படின்னு சொல்றது அந்த வாக்குறுதி அவ்வளோதான். அதே சமயத்துல மாசத்துக்கு 10 கல்யாணத்துக்கு மேல எங்க திருமண தகவல் நிலையத்துல முடியுது அப்படின்னா, இப்ப நான் உங்கள்கிட்ட இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பேசுறேன், என்னைக்காவது பைசா பத்தி பேசியிருக்கேனா?
இல்ல இல்ல.
இப்போ நல்ல மாப்பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுல எல்லாருமே 10,000 10,000 கட்டுறாங்க, பெண் வீட்லயும் 10,000 கட்டக்கூடிய ஆளும் இருக்காங்க, 5,000 2,000 எல்லாமே கட்டக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் அவங்களுக்கா தெரியும், சரி நமக்காக ரிஸ்க் எடுத்து பண்றாங்கன்னு சொல்லி அவங்களே உங்க சார் நீங்க உங்க ஜிபே நம்பர் சொல்லுங்கம்மா, இங்க 25 பேர் ஒர்க் பண்றாங்க.
ஓ சரி.
சரி. ஆ.
அவங்களே ஒரு அமௌண்ட்டை போட்டு விட்டுருவாங்க. அதனால நாங்கள் யாரையும் டிமாண்ட் பண்றது கிடையாது.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
இப்போ நான் என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு 39 வயசு ஆயிடுது, இந்த மாப்பிள்ளைக்கு 41 வயசு ஆகுது, பிஇ முடிச்சிருக்கிறாரு, வசதி வாய்ப்புகள் குறை கிடையாது, சொந்த வீடு சொந்த நிலம் எல்லாம் இருக்கு. அக்கா 2 பேரும் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, டீச்சராக இருக்கிறாங்க. இவர் வந்து அப்பாவுக்காக சென்னையில பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டாரு சந்திரகுமார்.
ம்.
அதாவது ஒரு அப்பாவுக்காக தான் வேலையும் விட்டுட்டு வரக்கூடிய மனிதர் எப்படி எவ்வளோ குணமான மாப்பிள்ளையா இருப்பார் நீங்களே பார்த்துக்கோங்க. அப்போ வரக்கூடிய மனைவி எந்த மாதிரில பார்ப்பாரு? முதல்ல குணம் வேணும், பார்த்துக்கோங்க. இவர் அதே சமயத்துல வந்து இந்த மாப்பிள்ளை வந்து அழகா இல்லை, ஒரு மாதிரியா இருக்காரு, வண்ணமா இருக்காரு, குண்டா இருக்காருன்னா சொல்லல, உங்களை மாதிரியே லீனா தான் இருக்கிறாரு.
அதான் என்னோட வெயிட் பாத்தீங்கன்னா 42 43 தான் இருக்கும். ரொம்ப எல்லாம் வெயிட் இல்லை, 43 கிலோ தான். அது நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல பார்க்கும்போது 35, இப்ப லாஸ்டா பார்க்கும்போது 42 43 தான். என்னோட வெயிட்டே அவ்வளவுதான்.
அடுத்து இன்னொரு விஷயம், எல்லாருமே 30 வயசுக்கு மேல மென்சஸ் பிரச்சனைகள் இருக்கு, குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிற ஒரு இதுல எல்லாருமே இப்போ அந்த ஃபீலிங் வேற இருக்காங்க. திடீர்னு கல்யாணத்தை கொஞ்ச நாளைக்கு முடிச்சுட்டு அதுக்குள்ள மனசு வெறுப்பாகி வேற சில பேர் நிறைய இன்னைக்கு என்னுடைய மேட்ரிமோனியில டிவோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு இருக்குது,
ஆ சரி. ஆ ஆ.
மறுமணங்கள் அவ்வளவு இருக்குது.
ஓ சரி சரி சரி. ஆ.
ஆமா, அதனால இப்போ உங்களுக்கு 39 வயசு ஆனோன்னா நான் 41 வயசு மாப்பிள்ளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரி ஓகே. நான் என்னன்னா நான் வீட்டில் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன் நான்.
ம்.
அவங்க சைடில் எங்கள் ரிலேஷன் சைடும் பார்க்குறாங்க. ஸோ எது அமையுதுன்றதை நான் பார்த்துட்டு வேணா நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமா, இப்போ இன்னொரு விஷயம், நான் வந்து ஒவ்வொரு குடும்பத்துல வந்து ஒரு உறவினர் மாதிரி தான் நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இப்போ அன்னைக்கு உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன், இன்னும் மெட்ராஸ்ல இருந்து ஒரு மாப்பிள்ளை, நீங்க உங்க காலங்கள் கடந்துக்கிட்டே தான் இருக்குது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் கொஞ்ச நாள் போயிடுதுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா 40 ஆயிடுச்சு
ஆமாம், அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படிம்பாங்க. அப்புறம் அவங்க கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா மனசு கசந்துரும். அதனால நான் ஒரு பிரதரா உங்களுக்கு சொல்றேன், நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு அலைன்ஸை முடிக்கிறதுக்கு பாருங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நாள் கலந்துருச்சு,
ஆமாம் ஆமாம்.
சரிதானா? நம்ம இதுக்கு மேல நம்ம வந்து குடும்ப வாழ்க்கை நடத்தி ஒரு குழந்தையை பெற்று இனி அதை ஆளாக்கி எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டங்கள் தான். அதுக்காக சீக்கிரமாக எடுக்கிறதுக்கு பாருங்க. நான் இந்த இடம் நல்ல இடம்னு சொல்றேன். நான் சொன்னதை நீங்க அப்படியே பண்ண போறீங்களா? நேரா வர போறீங்க, பார்க்க போறீங்க, அக்கம் பக்கத்துல விசாரிக்க போறீங்க, சொந்த பந்தம் கேட்க போறீங்க. இந்த மாப்பிள்ளை வந்து அப்ராணி மாப்பிள்ளைங்க. எனக்கு ரொம்ப நாள் என் ஊரும் அவங்க ஊரும் பக்கம் பக்கம், அதனால சொல்றேன், இல்லைன்னா எனக்கு தெரியாது. அவங்க அக்கா அவ்வளோ அருமையான குணம்.
அவங்க அக்கா கவர்மெண்ட் டீச்சருங்க. அவங்களுக்கு நான் தான் அலைன்ஸ் பார்த்து கொடுத்தேன்.
சரி சரி. ஆ.
அவ்வளோ அருமையான குணம். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் அந்த மேட்ரிமோனியில இருக்கிற பெண்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. எந்த ஒரு பெண் வீட்லையுமே உடனடியாக சரின்னு சொல்லக்கூடிய சரித்திரம் இல்லை. என்னுடைய ஆஃபீஸ்லேயே பெண்கள் தான் அவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்.
உங்கள்ட்ட பேசியிருப்பாங்க.
ம்.
எல்லாமே வீட்டினுடைய சூழ்நிலை, கணவனார் குடிச்சிட்டு ஒழுங்கா வேலைக்கு போகிறது கிடையாது, வருமானம் பத்தலன்னு சொல்லி தான் இங்கே வேலைக்கு வந்திருக்கிறாங்க. இங்கே நம்மள எல்லா இடங்கள்லையுமே.
ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாள் கல்யாணம் முடிக்கிறாங்க, ஒரு குழந்தை பிறந்தவொடனே அவங்களுக்குடைய வருமானங்கள் கம்மியாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஈகோ பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைகள்லையும் இதாயிடுறாங்க.
ம்.
மேடம், இன்னைக்கு ஒரு டிகிரி படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்த்தா 10,000 ரூபா சம்பளம். அதே ஒரு டிகிரி முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு பெயிண்ட் அடிக்க போறாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் பாருங்க 30,000 ரூபா கிடைக்கும்.
ஆமா ஆமா. ம்.
வெள்ளை அடிக்க போனால், இப்போ பெயிண்ட் அடிக்க போனால் 30,000 ரூபா, கொத்தனார் வேலைக்கு போனால் 30 ரூபா, இந்த மாதிரி கூப்பிட்ட வேலைக்கு போனால் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்குது. ஒரு கம்பெனியில் உங்களுக்கே தெரியும், நீங்கள் மதுரையில் இருக்கிறீங்க, ஒரு கம்பெனிக்கு போனால் என்ன மேடம் சம்பளம் கிடைக்கும்?
ம். மேக்ஸிமம் போனா ஒரு 15 ரூபா.
15 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா தான் மினிமம் சம்பளமே. இதை வச்சு எப்படி குடும்பம் ஓட்டுறதுன்னு ஒரு சில பேர் யோசிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு பெர்மனண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில், எந்த ஹாஸ்பிட்டலும் எப்பவுமே டோக்கன் போட்டு மாதம் மாதம் வர சொல்லியிருந்தாங்க. மாதம் மாதம் செக்கப்புக்கு வாங்க போனால் மாதம் மாதம் அவங்களுக்கு 1000 ரூபா குறைஞ்சிது.
ஆ ஆ.
இதெல்லாம் பார்க்க வேண்டி இருக்குது. அதனால ஒரு நல்ல மாப்பிள்ளை, அமைதியான மாப்பிள்ளை, ஓரளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஆளுகளுக்கு தான் ஒரு நல்ல இடம் அமைய மாட்டேங்குது.
ம். இப்ப
ஒன்றும் வேலையை வெட்டி இல்லாதவங்களுக்கு பொண்ணு கிடைச்சிருது. கிடைச்சி கஷ்டத்துல தான் இருக்கிறாங்க.
எனக்கு கேட்டவங்களுமே சென்னையில இருந்து நிறைய பேர் கேட்டாங்க. காலேஜ் ப்ரொஃபஸரு, லெக்சரரு இந்த மாதிரி நிறைய அனுப்பானடி மதுரையில இருக்கிறது எல்லாமே கேட்டாங்க.
ம்.
பட் நான் வந்து அப்போ வேணான்னு சொல்லிட்டது வந்து இப்போ தப்பு. ஏன்னா நான் வந்து அதுக்கு கரெக்டாக 25 வயசுல இருந்து பார்க்க வீட்டில் ஆரம்பிச்சாங்க. பட் நான் தான் வேணான்னு சொல்லிட்டு அதை ரொம்ப டிலே பண்ணி லேட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
அது இப்போ எனக்கு அடுத்த தம்பி இப்போ பெரிய பையனா வந்துட்டான். ஏன்னா நான் இருக்கும்போது அவனுக்கு வயசு கம்மி. 10 வருஷத்துக்கு எனக்கு அவனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
அவன் வயசு 25 வயசு தான். இப்பதான் கல்யாணம் அது டிகிரி முடிச்சுட்டு இப்போ ஐடில வேலை பார்க்குறான்.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னும் ஒரு 3 வருஷமா தான் ஆகும். 28 வயசுலயே தான் கல்யாணம் பண்ணணும் அவனுக்கு.
ம். ம்.
அதுக்காக நாங்கள் கொஞ்சம் எனக்கு, ஏன்னா எனக்கு முடிஞ்சிச்சு போயிட்டா 2 வருஷத்துக்குள்ள அவனுக்கு நான் பார்க்கணும். ஸோ அதனால தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி சரி. இப்போ மேடம், இப்போ ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு 39 வயசு.
சரி அதான். ம்.
நீங்க சொல்றது சின்ன பிள்ளை மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. 35 வயசுன்னு சொன்னா கூட அடுத்தவங்க நம்பத்தான் செய்வாங்க, சரிதானா?
ஆமா ஆமா. ம்.
ஆனா இப்ப என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஆதார் கார்டுலயோ டிசிலையோ எதுலையோ டேட் ஆஃப் பர்த்.
இல்ல இல்ல, அத சொல்லல. நான் வந்து அதாவது உருவத்துலதான் சொல்றேன். அது ஏஜ் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஏஜ் நான் உண்மையா தான் சொல்ல போறேன்.
ஏஜெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லணும். நான் வந்து பொய் சொல்றது
இல்லை மேடம், சொல்றேன். ஒரு சில பேர் அந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன நடக்கும்னா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சு அது பெரிய பிரச்சனையாகி அது அது ஒரு விஷயமும் இருக்குது.
ஆமா.
அதனால தான் நம்ம முடிஞ்ச அளவு நேர்மையாகவே நம்ம பண்றது. என்னதான் இருந்தாலும் மக்கள் வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் 15 வயசு வித்தியாசத்துல கல்யாணம் முடிச்சாங்க. அப்புறம் 7 வயசு 8 வயசுல முடிச்சாங்க. இப்போ 5 வயசு, இப்போ 1 வயசு 2 வயசுக்கு வந்தாச்சு.
ஆமா, இப்ப எல்லாம் சேம் ஏஜ்ல தானே கல்யாணம் பண்றாங்க.
ஆமா, சேம் வயசுல பண்ணலாம். சேம் வயசுல பண்றதுக்கு மேடம் ஒரு 20 25 வயசு மினிமம், ஒரு 25 வயசுனா ஓகே தான். இப்போ நம்ம 40 வயசுல போய் சேம் வயசுல ரெண்டு பேரும் பண்ணும்பொழுது ரெண்டு பேருக்குமே அது பிரச்சனைகள் வருது.
ம்.
ஏன்னா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன்.
ம்.
இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்றது வந்து ஏன்னா இந்த என்னுடைய வெப்சைட்ல நீங்க போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். rajmatrimony.com அடிச்சு பாருங்க, எவ்வளவு மாப்பிள்ளைகள் இருக்கு, எவ்வளவு பெண்கள் இருக்குன்னு பாருங்க. 2,80,000 பேருக்கு மேல பதிஞ்சிருக்கிறாங்க
ம்.
இத்தனை வருஷத்துல. நிறைய இருக்கு மேடம், சரிங்களா?
சரி.
அதனால நிறைய இருக்கு. நான் நல்ல எனக்கு இவர் தெரிஞ்ச மாப்பிள்ளையா இருக்கிறதுனால நல்ல மாப்பிள்ளை, குணமான மாப்பிள்ளை, பாசக்கார மாப்பிள்ளை. ஒரு பெற்றவங்களை எப்படி பார்க்குறாங்கன்னா அந்த ஒரு அன்பு பண்பு பாசத்தால பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இப்படி பார்க்கப்பட்டவர் வந்து நம்மளை கட்டிக்கிட்டாருன்னா வரக்கூடிய மனைவியே நல்லா பார்ப்பாரு அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு இதா சொல்றேன்.
ம். ஏன்னா நாங்க எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க லேடின்னு சொல்லி இருந்தேன்ல நான் ஒரு புரோக்கரு.
ம்.
அவங்க வந்து என்னன்னா ரொம்ப பொய் ரொம்ப அதிகமா சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அது வந்து எங்க ஃபேமிலிக்கு அது ஒத்து வராது. ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்க கரெக்டா போய் அது தப்போ கரெக்டா அது என்னன்றது தெரியாது. உண்மையை சொல்லிட்டு கல்யாணம் பண்ணணும், லைஃப்ல போகணும், அவ்வளவுதான். அவங்க சொன்னது எல்லாமே வந்து அந்த பையனை பத்தி ஏஜ் என்னைய விட 10 வருஷம் கம்மி அந்த பையனுக்கு.
சரி, இப்போ ம் ம் ம்
எல்லாமே சரி இப்ப பிகாம் டிகிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்க சொன்னோம் சர்டிஃபிகேட் அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
ம்
கேட்டு அவங்க அனுப்பவே இல்லை. அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிட்டு லேட் பண்ணிட்டாங்க.
ம். அதாவது மேடம், இப்போ வந்து நமக்கு வந்து ஒவ்வொன்றா கேட்கும் பொழுது அப்படி நம்ம கொடுத்து தான் நம்ம முடிக்கணும் அப்படின்னு பிரச்சனை இருக்கவும் செய்யும்.
ம். இல்ல இவ்வளவு பொய் பேசி எப்படி அதை வந்து இதுக்கே இவ்வளவு பொய் காசுக்காக வந்து பொய் சொல்றாங்க. இதை போய் நாங்க எப்படி சரின்னு சொல்ல முடியும்? நான் அது
இப்போ நீங்கள் இப்போ மேடம், இப்போ நீங்கள் டிகிரி ஹோல்டராக இருக்கிறீங்க, 39 வயசு ஆயிடுச்சு. அப்பா அம்மா வந்து இப்போ வந்து ரிட்டையர்டு பென்ஷனில் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு அதனுடைய இது உங்களுக்கு வறுமைகள் கஷ்டங்கள்லாம் என்னென்னு தெரியாது, நல்லா இருக்கிறீங்க.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு நகை எவ்வளோ போடுவாங்க மேடம்?
இல்ல அது வீட்டுல தாங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டுல தான் பேசணும். ஏன்னா வந்து நான் சொல்லக்கூடாது.
ம். அக்காவுக்கு எவ்வளோ போட்டாங்க?
என் அக்கான்னா அவங்க பெரியம்மா பொண்ணு. அது கூட பிறந்த பொண்ணு இல்ல.
பெரிய பொண்ணு. ம் ஆமா. சரி சரி.
எங்க அம்மாவோட அக்கா மக.
உங்களுக்கு வசதி வாய்ப்பு என்ன இருக்கு?
எங்க சொந்த வீடு இருக்கு.
சரி
அது கொஞ்சம் வீடு பிளாட்டா இருக்கிறதுனால கொஞ்சம் வீடு கட்டாம இருந்ததுனால எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே இப்ப ரெண்ட்ல வாடகைக்கு இருக்கோம். எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கோம்.
சரி. இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறீங்க.
ஆமா, அந்த வீடு இப்ப இது கட்டணும் நாங்க.
சரி. அந்த அந்த பிளாட் வந்து ஒரு பிளாட் இருக்குன்னா பிளாட் வந்து தம்பிக்கு தானே, உங்களுக்கு கிடைக்காதுல்ல?
இல்ல இல்ல, அவனுக்கு தனித்தனியா இருக்கும். அவனுக்கு தனியா வாங்க போறோம், எனக்கு தனியா.
ஓ, இன்னும் பிளாட் வாங்க போறீங்க.
ஆமா.
சரி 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 சரி. அப்போ இப்போதைக்கு வாடகை வீட்டில் இருக்கிறீங்க.
ஆமா, எங்க வீட்டு பக்கத்துலயே இருக்கும். ஏன்னா அந்த இது கொஞ்சம் வீடு, ஏன்னா ஏரியாவும் கொஞ்சம் ரொம்ப ஒரு இந்த வில்லேஜ் ஏரியா மாதிரி ரொம்ப ஒரு இதா இருக்கும். எங்க ஃபேமிலிக்கு அது செட் ஆகல. ஸோ தாத்தா பாட்டி.
ஓ, எந்த மதுரை பக்கத்தில் எந்த ஏரியா மேடம்?
நாங்க செல்லூர் பக்கத்துல.
செல்லூர். எனக்கு எல்லா ஏரியாவும் தெரியும் மேடம். மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு 1000 கல்யாணங்களுக்கு முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 1 2ல 1000மே முடிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மதுரையில் எந்த நீங்கள் ஏரியா சொன்னாலும் எனக்கு தெரியும்.
ஆ சரி சரி. அதனால நாங்க வந்து பார்த்தது. ஏன்னா சென்னையில அவங்க சொன்னது வந்து வார்த்தை சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஜாதகம் பார்த்துட்டு தான் சொல்றேன்ட்டு இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு எனக்கு ஒரே ஏஜ். அவங்க எங்க வீட்ல வந்து நாங்க சரி இந்த ஏஜ்ல எதுக்கு ஜாதகம் அப்படின்ற மாதிரி நாங்க சொல்லியிருந்தோம்.
ம்.
அவங்க வந்து இல்லைங்க, நான் எங்க அம்மா அப்பா வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அனுப்பிச்சு வச்சோம். சரி பார்த்துட்டு சொல்லுங்கன்ட்டு. அவங்க கொஞ்சம் வேலை பிஸியா இருக்கிறதுனால அவங்க பார்க்கல.
சரிங்க மேடம். பரவாயில்ல மேடம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை வீடு பார்க்கணுன்னா உங்க வீட்டுல இருந்து யார் வருவாங்க?
ம். அம்மா தான் வருவாங்க. அம்மா வருவாங்க, தம்பி.
அம்மா வருவாங்க. எல்லாரும் வருவாங்க இல்லையா? தம்பி இப்போ எங்க வேலை பார்க்குறாரு? சென்னையில வேலை பார்க்குறாரோ?
இல்ல, சென்னை மீட்டிங் மட்டும் சென்னை போவான். இப்போ பக்கத்துல ஆபீஸ் போட்டிருக்கான் எங்க வீடு பக்கத்துல கொஞ்சம் தூரம்.
ஓ, சொந்தமாக ஆஃபீஸ் போட்டு பார்க்குறாரு.
ஆமா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பாக்குறாங்க.
என்ன மாதிரி ஆஃபீஸ்?
வேலைக்கு ஆள் வச்சிருக்கான்.
என்ன மாதிரி office madam?
IT system work பாக்குறாங்கல்ல ஐடில, அந்த மாதிரி ஒர்க்கு.
ஆமா. ஓ, சரி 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 சரி. ஸோ
ஆன்லைன்ல தான் இருக்கும் ஒர்க்கு. மீட்டிங் மட்டும் சென்னைக்கு அவங்க மேனேஜர் வந்து எப்போ கூப்பிடுறாங்களோ அப்போ போயிட்டு வருவாங்க.
ஓகே. அப்போ தம்பி வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அந்த ஒர்க் பண்றாங்க.
ஆமா.
இப்போ அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்க, நீங்க கூட இருக்கீங்க. அம்மா அப்பா வந்து ரிட்டையர்ட் ஆகி எவ்வளோ வருஷம் ஆகுது?
இல்ல, அம்மா ரிட்டையர்ட் ஆகி இப்ப 5 வருஷம், அது சாரி 5 மாசம் தான் ஆகுது.
சரி. அப்பா?
அப்பா வந்து 5 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
சரி சரி. ரெண்டு பேருக்குமே பென்ஷன் வருது.
இல்ல, அப்பாவுக்கு வராது, அம்மாவுக்கு தான் வரும்.
ஏன்?
இல்ல, அவங்க வந்து லேட்டா தான் வேலைக்கு சேர்ந்தாங்க. அம்மா வந்து முன்னாடியே சேர்ந்துட்டாங்க ஜாயின் பண்ணிட்டு. 2000க்கு முன்னாடி சேர்ந்தவங்களுக்கு தான் அந்த இது பென்ஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வேலைக்கு சேர்றவங்களுக்கு கிடைக்காது.
இப்போ பென்ஷன் அப்பாவுக்கு வருதா அம்மாவுக்கு வருதா?
அம்மாவுக்கு தான் வரும்.
அம்மாவுக்கு வருது, அப்பாவுக்கு பென்ஷன் கிடையாது.
இல்ல இல்ல, அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க கவர்மெண்ட்ல.
ஓ, சரி சரி சரி. ரெண்டு பேருமே ரிட்டையர்ட் ஆயிடுச்சு, அம்மாவுக்கு மட்டும் தான் பென்ஷன்.
ஆமா ஆமா. தம்பி ஐடில இருக்கிறதுனால அவனோட சேலரி இதெல்லாம் கிடைக்கும். எங்க தாத்தா வந்து அவங்களும் கவர்மெண்ட்ல இருந்து இறந்துட்டாங்க.
ம் ம்
அது வந்து பென்ஷன் எங்க பாட்டி வாங்கி இப்போ 3 வருஷம் ஆச்சு பாட்டி இறந்து.
ம்.
அதனால எங்க வீட்ல எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல தான் இருந்தாங்க.
ம்.
அதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னா நீங்க பாருங்க, பார்த்துட்டு நாங்க என்னன்றதை பார்த்துட்டு வேணா சொல்றோம். ஏன்னா சென்னையில வந்து அவங்க ஓகே பண்றாங்களா என்னன்றது தெரியல.
ம்.
ஆக்சுவலா ஜாதகம் மட்டும் அனுப்பிச்சிருக்கோம், பார்த்துட்டு சொல்றதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அங்க இருந்து வர டைம் இல்லாதனால கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்க.
சரி. சரி, அப்ப இந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருக்கிறாரு.
சப்போஸ்
இந்த சொன்ன இல்லையா தலைவன் கோட்டை, அதாவது இங்க இருந்து சங்கரன் கோயில்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர், 15 கூட இருக்க, 13 12 கிலோமீட்டர் இருக்கும்.
ம். ஆ, சரி சரி. ஆ.
நல்ல அருமையான மாப்பிள்ளையா இருக்கிறாரு. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் வந்து மதுரைக்கு கூட்டு வரலாமா?
இல்லைங்க, அதான் நான் வீட்டில் சொன்னேன்.
ம்.
அது வந்து இப்போ வேணான்ற மாதிரி சொல்லி, நான் எனக்கும் கொஞ்சம் ஓகே இல்லை, அதனால சரி வேணான்றத சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் நான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் நான்.
சரி, அப்ப அந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லிடலாமா?
ஆ, சொல்லிடுங்க. நான் என்னன்றதை பார்த்துட்டு வேணா நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஃபோட்டோ வேறு யாராவது ஃபோட்டோ இருந்ததுன்னா அனுப்புங்க.
இல்லை மேடம், இப்போ இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னா தான் நான் அடுத்த இதுக்கு நான் பண்ணணும்.
ஆமாம், வேணான்னு சொல்லிடுங்க.
ஆ ரைட், வேணான்னு சொல்லி வேற மாப்பிள்ளை அனுப்புறேங்க.
ஆமாம், இருந்து சொல்லுங்கள். நாங்களும் பார்க்குறோம், இதை எந்த சைடு அமையுதுன்னு பார்த்துட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம்.
ம். ஆ சரிங்க madam, நன்றி.
Okay okay, thank you.